ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் இன்றைய நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தையோடு நான் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43வது அதிகாரம் 2வது வசனத்தின் முதல் பகுதி. வேதம் சொல்லுகிறது, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் உன்னோடு இருப்பேன் என்பது வேதம் முழுவதிலுமே வாசித்து பார்த்தால் ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தமாகவே இருக்கிறது. தேவன் பரநேறி செல்லும் பொழுதும் மத்தேயு சுவிசேஷத்தில் வாசிக்கும் பொழுது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று அவர் வாக்குரைத்து சென்றிருக்கிறார். நிச்சயமாகவே இதை கேட்கிற பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களோடு கூட இருக்கிறதை உங்களை உணர செய்து கொண்டுதான் இருக்கிறார். மற்றவர்கள் காணும்படிக்கு கர்த்தர் செய்கிறார். இங்கே வேதம் சொல்லுகிறது, நீ தண்ணீர்களை நீ கடக்கும் பொழுது, தண்ணீர் அல்ல, தண்ணீர்களை கடக்கும் பொழுது, உன்னால் முடியாத ஒரு காரியம், உன்னால் கிரகிக்க முடியாத ஒரு காரியம், உங்களால் ஜீரணிக்க முடியாத ஒரு காரியம், கஷ்டமான சில சூழ்நிலைகள், கஷ்டமான சில மனிதர்கள், கஷ்டமான சில பாடுகள், கஷ்டமான சில பாதைகள், அவைகளை நீங்கள் கடக்கும்படிக்கான ஒரு சூழ்நிலைகள், நேரங்கள் வரும் பொழுது ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நிச்சயமாகவே இன்றைய நாள் முழுவதிலும் நீங்கள் செய்கிற எல்லா வேலையிலும், நீங்கள் செய்கிற எல்லா தொழிலிலும், நீங்கள் செய்கிற எல்லா வியாபாரத்திலும், உங்களுடைய சகல முயற்சிகளிலும் பிரயாசங்களிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை வெற்றி சிறக்க பண்ண அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆதியாகமத்தில் வாசித்து பார்த்தால் யோசேப்பை குறித்து வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அவன் அந்த சிறைச்சாலையில் இருக்கும் பொழுதும் அந்த பார்வோன் அரண்மனையில் இருக்கும் பொழுதும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தார். இருந்தபடினால் என்ன நடந்தது? அவன் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கத்தக்கதாக கர்த்தருடைய கிருபை அவனை வழி நடத்தினது. ஜெயம் எடுக்கத்தக்கதான ஒரு தேவ பலன் அவனுக்கு உண்டானது. கர்த்தர் அவனோடு கூட இருந்தபடியினால் எல்லா சத்துருக்களுக்கு நடுவிலும் அவனுடைய முகம் செத்து போகாதபடி, வெட்கமடையாதபடி கர்த்தர் அவனை அந்த இடத்துல மேன்மையான ஒரு பாத்திரமாக கர்த்தர் மாற்றினார். யோசேப்போட இருந்தது போல உங்களோடும் கர்த்தர் கூட இருந்து உங்களை மேன்மையான ஒரு பாத்திரமாக தேவன் இந்த நாளில மாற்ற அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் தேவனை பிடித்து கொண்டால், கர்த்தரை நீங்கள் விசுவாசித்தால், ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் முழுவதுமாக நீங்கள் நம்பி நீங்கள் செயல்பட்டால், என்னோடு இருக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார், அவர் என்னோடு தான் இருக்கிறார், அவர் வேறு எங்கும் இல்லை, நான் அவரை விசுவாசிக்கிறேன் என்று உங்களுடைய நம்பிக்கை தேவனை முழுவதும் சார்ந்திருக்குமானால் நிச்சயமாகவே நீங்கள் இன்றைக்கு கடந்து போகிற எல்லா பாதைகளிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை வெற்றி சிறக்க பண்ணி உங்கள் காரியங்களை எல்லாம் மேன்மையானதாக ஜெயமானதாக மாறப்பண்ண அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் நிச்சயம் அதை செய்வாராக. ஜெபிப்போமா? எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, தண்ணீர்களை கடக்கும்போது உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன கர்த்தர் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை வெற்றி சிறக்க பண்ணுவீராக, ஜெயாளிகளாய் மாற்றுவீராக. எத்தனை பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் வந்தாலும் அவைகள் எல்லாவற்றுக்கும் நடுவிலும் கூட இருந்த ஜெயம் கொடுக்கிற தேவனுடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெயமாய் மாற்றும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.